ஹரே கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு பார்க்க போ பார்க்கக்கூடிய வகுப்பு வந்து ரொம்ப முக்கியமான வகுப்பு. பஞ்சபூத தத்துவத்தில் இது ஒரு அங்கமாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கக்கூடியது எந்தெந்த உறுப்புக்கு பிரச்சனை வந்தால் யார் உதவி செய்கிறாங்க, யார் வந்து அந்த உறுப்புக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி நான் ரொம்ப விளக்கமாக சொல்ல போகிறேன். நல்லா கேளுங்க. இது ஆக்கும் சுழற்சி. நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம். இது வந்து ஒன்றுக்கு ஒன்று உதவி செய்யக்கூடியது. ஒரு உறுப்பில் பிரச்சனை வந்தால் பக்கத்தில் இருக்கிற உறுப்பு வந்து உதவி செய்யும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கும் சுழற்சி. அடுத்தது கட்டுப்படுத்தும் சுழற்சி. கட்டுப்படுத்தும் சுழற்சி அப்படின்னா பாருங்க, நீர் நெருப்பை கட்டுப்படுத்துது, நெருப்பு காற்றை கட்டுப்படுத்துது, காற்று வந்து மரத்தை கட்டுப்படுத்துது, மரம் வந்து நிலத்தை கட்டுப்படுத்துது, நிலம் வந்து நீரை கட்டுப்படுத்துது. இது வந்து கட்டுப்படுத்தும் சுழற்சின்னு பேர். சரிங்களா? இது எதிர்வினை சுழற்சி. எதிர்வினை சுழற்சி அப்படின்னா பாருங்க, இது ஆக்கும் சுழற்சிக்கு எதிராக ஒரு செயல்படுறது. எதிராக செயல்படுறது அப்படின்னா ஒரு உறுப்பு நல்லா இருந்தா கூட இன்னொரு உறுப்பு அந்த உறுப்பை வந்து கெடுக்கிறது. ஏற்கனவே வந்து இந்த வயிறு ஸ்பிளின் ஆரோக்கியமா இருக்குது அப்படின்னா இந்த லங்ஸ் வந்து இவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறது. எப்ப தொந்தரவு கொடுப்பாங்க? இவங்களுக்கு பிரச்சனை அதிகமாகும் போது, லங்ஸில் வந்து நிறைய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அவங்களால சமாளிக்க முடியாது. பக்கத்துல யாருமே உதவி செய்யற அளவுக்கு, அதாவது வந்து ஒரு நோய் வந்து தீவிரம் அடைஞ்சிருச்சுன்னா, நோய் ஆரம்ப நிலையில இருக்கும்போது பக்கத்துல இருக்கிறவங்க உதவி செய்வாங்க. என்னைக்கு வந்து நோய் தீவிரமாயிடுச்சோ அப்போ வந்து இந்த தீவிரம் அடைஞ்ச நோய் வந்து பக்கத்துல இருக்கிற உறுப்புக்கு நோயை வந்து உண்டு பண்றது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா எதிர்வினை சுழற்சின்பாங்க. இவங்களுக்கு நோயை பரப்புவாங்க, இவங்க இவங்களுக்கு பரப்புவாங்க, இவங்களுக்கு பரப்புவாங்க, இவங்களுக்கு பரப்புவாங்க, இவங்களுக்கு பரப்புவாங்க. இப்படி இது எதிர்வினையில வந்து நோயை பரப்பிட்டு இருப்பாங்க. இப்ப வந்து ஒருத்தன் ஆரோக்கியமா இருக்கிறான் அப்படின்னா அவன் பக்கத்துல இருக்கிறவனுக்கு உதவி செய்வான். ஒருத்தன் ஆரம்ப நிலையில வந்து நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படுறதுக்கு முன்ன நோய் உற்பத்தி ஆகுது அப்படின்னா பக்கத்துல இருக்கிறவங்க உதவி செஞ்சு காப்பாற்றிடுவாங்க. ஆரோக்கியமா இருக்கிறவன் இந்த நோய்வாய்ப்படுறவனை காப்பாற்றுவான். எப்ப வந்து அந்த நோய்வாய்ப்பட்டவனுக்கு வந்து கவனிக்காம அதிகமான ஒரு நோய் உண்டாகி போச்சோ அப்ப வந்து என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல இருக்கிறவங்க உதவி செய்ய முடியாது. எல்லாம் நாம தப்பிச்சா போதும்னு ஓட தான் பார்ப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவன் என்ன பண்ணுவான், நோய்வாய்ப்பட்டவன் என்ன பண்ணுவான், ஏற்கனவே ஆரோக்கியமா இருக்கிறவனுக்கு நோயை வந்து உண்டு பண்ணுவான். இப்ப அவனுக்கு நோய் வந்துருச்சு அப்படின்னா அடுத்தது நோயை பக்கத்துல இருக்கிறவனுக்கு பரப்புவான். ஒருத்தன் நல்லவனா ஊருக்குள்ள இருந்தா அந்த ஊரையே வந்து நல்லவனா மாத்திடுவான். இல்ல அந்த ஊருக்குள்ள ஒரு ரொம்ப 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 மோசமானவன் இருந்தா அந்த ஊருக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மோசமானவனா மாத்திக்கிட்டே வருவான். ஏன்னா நான் கெட்டு போயிட்டேன், ஊர்ல இருக்கிற எவனுமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பான். ஆனா அதே நேரத்துல ஒருத்தன் நல்லவன் இருக்கான் அப்படின்னா எப்படியாச்சும் இந்த ஊர்ல இருக்கிற எல்லாத்தையுமே கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாதவங்களை கூட கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி சரி பண்ணி நல்லவனா மாத்துவான். அப்ப ஊருக்குள்ள ஒருத்தன் கெட்டவன் இருந்தான் அப்படின்னா என்ன பண்ணணும்னா அந்த கெட்டவனை நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒதுக்கி வச்சிடணும். ஊருக்குள்ள ஒருத்தன் நல்லவன் இருந்தான் அப்படின்னா அவன் கூட போய் எல்லாரும் பழகி நாம கொஞ்சமா நம்ம கிட்ட இருக்கிற நல்ல கெட்ட குணங்களை வந்து அழிச்சு நம்ம ஒரு குணங்களை நல்லதா மாத்திக்கலாம். இதை தான் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து விளக்குது. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இதை நோய்வாய்ப்படுறதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். நோய் தீவிரமாயிருச்சுன்னா நாம கொஞ்சம் விலகி இருக்க முயற்சி பண்ணணும். நோய் தீவிரமானவங்ககிட்ட போய் நான் போய் அவங்கள வந்து எப்படியாவது காப்பாற்றி விடுவேன் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்ம வந்து முட்டாள்தனமா நம்ம செயல்படுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வினை சுற்று. எதிர்வினை சுற்றுல வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வினையில கட்டுப்படுத்தும் சுற்று. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்கும் சுற்று, இது எதிர்வினை சுற்றுன்னு பார்த்தோம். இது வந்து கட்டுப்படுத்தும் சுற்று. கட்டுப்படுத்தும் சுற்று, இந்த கட்டுப்படுத்தும் சுற்றுல வந்து எதிர்வினை கட்டுப்படுத்தும் சுற்று பாருங்க இந்த மாதிரி. இது எதிர்வினை கட்டுப்படுத்தும் சுற்று. எதிர்வினை கட்டுப்படுத்தும் சுற்றுன்னா ஒருத்தங்க ஏற்கனவே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நபர் இருப்பார். அவரை வந்து எதிர்த்து இவன் வந்து போராடுறது. நீ என்ன என்னை கட்டுப்படுத்துற, நான் உன்னையவே கட்டுப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டுப்படுத்தக்கூடியவங்களை எதிர்த்து கட்டுப்படுத்துறது தான் எதிர்வினை கட்டுப்படுத்தும் சுற்றுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் நான் உங்களுக்கு வந்து பின்னாடி நான் வந்து ஒரே நாள்ல எல்லாமே நான் சொன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியாது. இன்னொரு நாளைக்கு நல்லா விளக்கமா சொல்றேன். எந்த உறுப்புக்கு எது வந்து கட்டுப்படுத்துது, எது வந்து உதவி செய்யுது, எது தொந்தரவு பண்ணுது அப்படிங்கிறது இப்போ நீங்க வந்து நல்லா ஓரளவு புரிஞ்சிருக்கீங்க. இதை வந்து நீங்க இதே மாதிரி படம் போட்டு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். இதை அவ்வளோ கொஞ்சம் நான் சொல்றதை பார்த்தா என்ன, இது கட்டுப்படுத்தும் சுழற்சி, ஆக்கும் சுழற்சி, அழிக்கும் சுழற்சின்னு ஒரு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா இதை திரும்ப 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 நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எந்த உறுப்பு எது கட்டுப்படுத்துது, எதுக்கு உதவி செய்யுது, எதுக்கு கட்டுப்படுத்துறதை எப்படி இது கட்டுப்படுத்துது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பா புரியும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.